இது வந்து ரியலி ஃபேண்டாஸ்டிக், ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
போகிறதுல அதை மட்டும் இப்போ
பட் லக்கேஜஸ் எல்லாம் இங்கேயே வச்சுட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா
ஏதோ ஒரு ஐடென்டி நம்பர், நம்ம எந்த கண்ட்ரி அப்படிங்கிறதுக்கு
டோட்டல் ரோடு ஒர்க்கும்
கடவுளை தேடி ஒரு நீண்ட பயணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து போக்ராலேருந்து முக்திநாத் ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். பட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாகவுமே ஒரு மாதிரி ஃபாகாக இருக்குது. இது வந்து போக்ரா. ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் 10 மணி வரை வெயிட் பண்ணுவோம், ஒரு வேளை கிளியர் வெதர் வந்து கொஞ்சம் நல்லா மாறிடுச்சுன்னா நம்ம ஃப்ளைட்டே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இப்போ 10 o'clock வரை வெயிட் பண்ணுறோம். சப்போஸ் ஃப்ளைட்டு எடுக்க முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஸ்கார்பியோ ஜீப்பில் தான் நம்ம மேலே போக வேண்டியிருக்கும். பட் இப்போ நம்ம ஃப்ளைட்டு கேன்சல் ஆனதுனால நம்ம இன்றைக்கி வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆன் ரோடு ஆஃப் ரோடு ரொம்ப டேஞ்சரஸ் ரோடு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம போவோம். போயிட்டு நான் மனிதன் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கங்கிற மாதிரி நம்ம எவ்வளவோ பிளான் பண்ணி இந்த ஏப்ரல் மேலே வந்து வெதர் கண்டிஷன் நல்லாயிருக்கும், ஃப்ளைட்டில் ஈஸியாக போயிடலாம்னு நம்ம நினச்சாலும் இன்னும் இப்போ நேற்று இப்படி தான் இருந்துச்சு ஃபாகு, இன்றைக்கும் இப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம கையில் எதுவும் இல்லை, கடவுள் நம்மளை எப்படி கூப்பிட்றாரோ அப்படி தான் நம்ம போக முடியும். அதனால் நம்ம போயிட்டே பேசுவோம். இந்த ஜீப்பில் போகிறதுமே வித்தியாசமான நிறைய அனுபவங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதையும் என்ஜாய் பண்ணுவோம் வாங்க.
இப்போ நம்ம ஜீப்பில் தான் கிளம்பிட்டோம். ஃப்ளைட் வந்து கேன்சல்டு தான். இங்கேருந்து நம்ம 173 கிலோமீட்டர்ஸ் பை ஜீப். பாப்போம் இந்த ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ ரூமை வெக்கேட் பண்ணிட்டோம். பட் லக்கேஜஸ் எல்லாம் இங்கேயே வச்சுட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம முக்திநாத் போயிட்டு வர வர அவ்வளோ லக்கேஜஸையும் எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறதுனால லாட்ஜில் வந்து நாங்கள் சேஃப்டியாக வச்சுருக்கிறோம். நீங்கள் ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதனால லக்கேஜஸை நம்ம இங்கே ஹோட்டல்லே நம்ம வச்சுட்டு ஒரே ஒரு சூட்கேஸ் மட்டும் தேவைக்கு எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ வந்து கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம ஜோம்சம் போகக்கூடிய வண்டி வந்துருச்சு. இதுல தான் நம்ம போக்ராலேருந்து ஜோம்சம் போக போறோம். நம்ம லக்கேஜ் வந்து நம்ம ஏத்திட்டோம். இவர் தான் நம்ம 2 டேஸ் இவர் தானே நேம் ரோஷனோட நம்ம இந்த 2 டேஸும் இவர் தான் நம்மளுக்கு வந்து கைட் கம் டிரைவர். ஹோட்டலா தான் இருக்கு உங்களுக்கு. ஹோட்டல் காமன்னா இங்க அவ்வளவு டூரிஸ்ட் வர போய் தான் இவ்வளவு ஹோட்டல்ஸ் இருக்கு. எங்க பார்த்தாலும் ஹோட்டல்ஸ்.
நம்ம முக்திநாத் நம்ம கூட வர்றவங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டல் ஓனர் தான் இவர். இவர் தான் Muktinath travel agent.
Hey, my name is Dipesh from cross border.
I will.
I arrange the Mukthinath tour as well.
இந்த பயணம் நம்ம எதிர்பார்க்காதது. நம்ம ஃப்ளைட்லன்னா ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம்.
இப்போ ஃப்ளைட் கேன்சல் ஆனதுனால நம்மளுடைய எல்லா ப்ரோக்ராமும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். சரி, அதை வந்து பார்த்துக்கலாம்னு முதல்ல இப்போ முக்திநாத் பை ஸ்கார்பியோவில் கிளம்பியாச்சு. வெளியில் வரும்போது இந்த மாதிரி நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால சில சேஞ்சஸ் நம்ம ப்ரோக்ராமில் வரும். அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
நம்ம கூட கோ ட்ராவலராக கூட 4 பேர் வந்திருக்கிறாங்க, ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இந்த ஸ்கார்பியோவில் 6 பேர் அகாமடேட் பண்ணுறாங்க. இது போக்ராக்குள்ளே கொஞ்சம் ரோடு ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் இப்படி இருந்துச்சு. அதுக்கு பிறகு நல்ல ரோடு வந்துருச்சு.
ஃபஸ்ட்டு 70 கிலோமீட்டர் வரை ரோடு நல்லா தான் இருக்கும்னு சொல்லி டிரைவர் சொல்லியிருக்கிறாரு.
இந்த மாதிரி ஜீப்ஸ் இல்லாட்டி 20 மெம்பர் இருக்கக்கூடிய சின்ன பஸ் மட்டும்தான் மேல ஜோம்சம் வர ஏறும் அப்படிங்கிறாரு. ஜோம்சம் டு முக்திநாத் வரைய பஸ் போகுமா? 20 மெம்பர்ஸ் உள்ள பஸ் மட்டும் முக்திநாத் வர போகும் அப்படிங்கிறாரு.
हजुर।
What is this?
औसिलो। औसिलो।
How much?
100 rupees.
Not strawberry. What is this? ஏங்க இது?
ரோடோரங்களில் நம்ம ஊரில் வெள்ளரிக்காய் விற்கிற மாதிரி அங்கே இது விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது அங்கே விளையக்கூடிய ஒரு விதமான பழம். நல்லா தான் இருந்துச்சு. 100 ருபீஸ். சரி, எப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுறதுக்காக வாங்கினோம்.
முக்திநாத் ட்ரிப்பே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நான் ஃப்ளைட் கேன்சல் ஆனப்போ கொஞ்சம் அப்செட் ஆனேன். ரொம்ப ரோடு வழியாக நம்ம 8 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கே, டூ அண்ட் ஃப்ரோனா 16 ஹவர்ஸ் அப்படின்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் சடன் சடன் சேஞ்சஸாக நம்மளுக்கு வந்து முதல்ல திக் ஃபாரஸ்ட்டாக இருக்கும், அப்புறம் மொட்டை மலையாக இருக்கும், அப்புறம் வந்து மணலாக குவிஞ்சு இருக்கக்கூடிய மலைகளாக இருக்கும், நடுவில் கிராமங்கள் இருக்கும். அந்த கிராமங்களில் வந்து நிறைய கல்டிவேட் பண்ணியிருப்பாங்க. அப்படி சடன் சடன் சேஞ்சஸாக இந்த ட்ராவல் ஃபுல்லாக இருந்துச்சு. நேரம் போனதே தெரியல. டக்குன்னு நம்ம வந்து ஜோம்சம் ரீச் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒரு ட்ரிப்பு ஃப்ளைட்டில் போனாலும் ஒரு ட்ரிப் இந்த ரோடு வழியாக போகணும் போலுக்கு, அந்தளவு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே அந்த அழகான அந்த காட்சிகள் ப்ளஸ் சில இடங்களில் டேஞ்சராக இருக்குது, அதுவுமே நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ட்ரிப் இது.
இங்கே ஒரு டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்சு அடுத்த டிஸ்ட்ரிக்ட் ஆரம்பித்தாலோ, ஒரு பெரிய ஊர் முடிஞ்சு அடுத்த ஊர் ஆரம்பித்தாலோ இந்த மாதிரி ஆர்ச் வச்சுருக்குறாங்க.
அங்கங்க கிராமங்கள் இருக்குது.
Welcome ஆர்ச் மாதிரி இருக்குது.
இப்ப இது என்ன arch? Name of the arch?
Dhaulagiri Forest Dhaulagiri.
Dhaulagiri.
Pokhara district.
Pokhara district end.
Dusra district.
Dusra district. Pokhara district முடிஞ்சு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்குள்ள என்ட்ராதுக்கு நம்ம அந்த ஆர்ச் வந்திருக்கு.
Pokhara.
ஓரளவு ஹில்ஸுக்கு மேலே நம்ம ஏறிட்டோம். ஆனாலுமே அங்கேயும் நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க. அப் டு முக்திநாத் வரையுமே அங்கங்கே நிறைய இந்த மாதிரி கிராமங்கள் இருக்குது.
இது நம்ம ரெண்டாவது ஒரு கிராமத்தை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம முக்திநாத் கிட்ட ஹிமாலயாஸில் கூட கிராமங்கள் இருக்குது. மக்கள் வந்து பரவலாக வசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க இந்த நேபாளத்தில். நம்ம இப்போ கீழே வந்து ஒரு நதி ஓடிட்டுருக்கு. இதை மோடி ரிவர் அப்படிங்கிறாங்க. அது ஒரு கொஞ்சமாக தான் தண்ணி வருது, ரொம்ப இல்லை. அதை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம முக்திநாத் யாத்திரை போகிறதுக்கு பெர்மிட் உண்டு. நம்ம ட்ராவல் ஏஜென்ட்டே அந்த பெர்மிட்டை எடுத்து தந்துருவாங்க. நம்ம அந்த பேக்கேஜில் அந்த பெர்மிட்டுக்கான பணமும் இன்க்ளூட் ஆயிரும்.
हेलो, कहाँ पुग्नुभयो?
பெர்மிட் காப்பி இவர் வச்சிருக்கிறாரு. நம்மளுடைய பாஸ்போர்ட் நம்பர், ஏதோ ஒரு ஐடென்டி நம்பர், நம்ம எந்த கண்ட்ரி அப்படிங்கிறதுக்கு நேஷனாலிட்டி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து செக் போஸ்ட்ல வந்து வெரிஃபை பண்ணுவாங்களாம் இந்த பெர்மிட் வேணும் போல்ட்டு. நம்ம நேபாளி மணிக்கு 1000 ருபீஸ் அப்படின்னா நம்ம கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதுதான். 600 சம்திங் வரும்னு நினைக்கிறேன்.
நான் முக்திநாத் ட்ராவல்னு யோசிச்சது வந்து ரொம்பவே ஒரு ஹிமாலயா ஸ்கூலில் தனியாக ஒரு காட்டுக்குள்ளோடி போகிற மாதிரி இருக்கும்னு. பட் இப்போ பாதி தூரம் வர வந்திருக்கிறோம். நிறைய இந்த மாதிரி வில்லேஜஸ் இருக்குது, நல்ல டெவலப்பான வில்லேஜ் இருக்குது. இப்போ இந்த கடந்து போயிட்டுருக்கிற இந்த வில்லேஜில் காலேஜஸ், ஸ்கூல்ஸு, நிறைய பாப்புலேஷன் எல்லாமே இருக்குது. திக்கான அடர்ந்த மலையுடைய அமைப்பு இப்போ நம்ம போயிட்டுருக்கிற மலையில் வந்து அடர்த்தி கம்மியான அங்கங்கே உள்ள மரங்கள் உள்ள மலை. இப்போ அட்மாஸ்பியர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு வருது.
எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்க, welcome to பேக்லிங்னு. சி தெரியுதா? பி ஸ்லோ பையா. Welcome to Baglung. Okay,
இப்போ கண்டகி ரிவரை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். கண்டகி ரிவரில் இது காளி கண்டகி, ஒரு துணை நதி காளி கண்டகி ரிவர். அது சைடில் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மேலே போய்கிட்டு இருக்கிறோம்.
road work is going on. நிறைய அங்கங்க ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு.
आज त्यहीँ उसमै बस्ने, जङ्सन बस्ने हो।
எப்படி நிக்குது பாருங்க துண்டு, அந்த மலையை பாருங்க, பார்த்தாலே பயமா இருக்கு.
ल बेलुका ती भेट्छु म उसो भए तिमीहरूबाट।
கீழே ரிவர், அந்த கீழே பாருங்க வீடுகள் இருக்கு. இங்க மேல வந்து மண்ணு, எந்த பிடிமானம் இல்லாத மண்ணு. அங்கேயும் ஜனங்கள் இருக்கிறாங்க. கிரேட். நிறைய தண்ணி போகல கண்டகி ரிவர்ல. பட் பொதுவாகவே கண்டகி ரிவர் வந்து டெப்த் இருக்குமாங்க. இதுல பார்க்க அப்படி தெரியல. பழக்கப்பட்ட டிரைவர்ஸ் மட்டும்தான் இதுல, ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க தான் இதுல எடுக்க முடியும். கொஞ்சம் இல்லாட்டி டென்ஷன் ஆகும், மற்றவங்களாம் எடுத்துக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி இருக்கு, ஆஃப் ரோடாவே இருக்கு.
இங்குள்ள மக்கள் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் இடத்த சமப்படுத்தி அதில் ஏதோ ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
இந்த பக்கம் மலை, இந்த ரோடுடைய கண்டிஷன் பாருங்க, ஆஃப் ரோடு தான். சைடில் வந்து எந்த பிடிமானமும் கிடையாது. நைட் ஹவர்ஸ்லாம் வண்டி எடுப்பேங்கிறாரு, எப்படின்னு தெரியல. இந்த மண்ணு
அந்த ஜீப்பே எப்படி ஏறி இறங்கி வருது பாருங்க.
நம்ம காளிகண்டிகை ரிவர் பேரலாக தான் இந்த ரோடு. ஒரு பக்கம் அந்த ரிவர் போய்கிட்டு இருக்கோம், நம்ம பேரலாக போகிற மாதிரி இருக்கும்.
இந்த இதுகளை தாண்டி இந்த ஓடையை தாண்டி நம்ம போயிட்டுருக்குறோம்.
நடுவில் நடுவில் அந்த சின்னதாக அந்த ஓடை மாதிரியெல்லாம் போகுது. அந்த ஓடைக்குள்ளோடி ஜீப்பு இறங்கி மேலே ஏறுது. பர் டே 47 ஃப்ளைட் உண்டான். குட்டி குட்டி ஃப்ளைட்டு. நம்ம ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினச்சி வந்தோம். பட்டு அது கேன்சல் ஆனதுனால இந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
போக்ரா டு ஜோம்சம் வரை உள்ள ரோடை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சோம்னா
ரோடு போட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பாதி இடத்துல ரோடு போட்டிருக்காங்க, மீதி பாதி இடத்துல ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. நிறைய இடத்துல ஒர்க் நடந்துகிட்ருக்கு. சில இடத்துல ஜல்லி கொட்டின லெவலில் இருக்குது. இது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒர்க் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரை அந்த கவர்மெண்ட் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 2 இயர்ஸ் போயிடுச்சு அப்படின்னா இந்த ஃபுல்லாகவுமே இந்த ஒர்க்கெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிடும். இந்த முக்திநாத் போகிற வரையுமே ரோடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Name of this village Myagdi. அது நம்ம O district Myagdi district.
Myagdi district.
இங்கே வந்து நம்மள மாதிரி ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட்டு, வில்லேஜு
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சாக சொல்கிறாங்க. லும்பினி பிரதேசம். அடுத்து இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது போக்ரா டு முக்திநாத் வர கண்டகி பிரதேசமாக.
இங்கே வாங்கிப்போம். அதுக்கு இந்த ஹோட்டலில் நிப்பாட்டி இருக்கிறாங்க. மணி இப்போ 1 ஆயிடுச்சு.
இப்ப நம்ம முக்திநாத் போறதுல 93 கிலோமீட்டர்ஸ் இன்னும் போக வேண்டி இருக்கு. அதுக்கு நடுவுல நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கு இந்த ஹோட்டல்ல நம்ம வந்திருக்கிறோம். இங்க ரைஸ் கிடைக்குது, ரைஸ் மத்த எல்லாம் கிடைக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, பாப்போம் எப்படி இருக்குன்னு. 2 தாலின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதுல எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். ரொட்டி மத்த எல்லா ஐட்டங்களும் வரும்னு நினைக்கிறேன். இது ஆன் the வே இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. போக்ரா டு ஜோம்சம் போகும்போது நிறைய வில்லேஜஸும் கடந்து வர்றோம். நிறைய இந்த மாதிரி ஹோட்டல்ஸும் இருக்குது. ரெஸ்ட் ரூம், வாஷ்ரூம் போறதுக்கு அது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் டிவோட்டிஸ்க்கு வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரோடு தான் அங்கங்க ஆஃப் ரோடா இருக்கு. மற்றபடி இதுவரை நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 80 கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணியிருக்கிறோம். ஒன்றும் ரொம்ப டயர்ட் ஆகல. மேபி இனிமேல் ரோடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Thali is how much rate? இது வந்து நம்ம மணிக்கு 250 ரூபாய், நேபாள் மணிக்கு வந்து 380 சொல்றாங்க.
பசலைக்கீரை குழம்பு, பாவைக்காய் கறி, பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்ட கூட்டு அப்படி நல்லா தான் இருந்துச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
ரோட்ல நம்ம போய்கிட்டு இருக்கோம் பாருங்க.
இந்துக்களோட மிக புனிதமான யாத்திரைகளில் இந்த முக்திநாத் யாத்திரையும் ஒன்று. அதனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த முக்திநாத் யாத்திரை முடித்தவங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக 10,000 ரூபா மானியம் கொடுக்குது.
நம்ம போயிட்டு வந்த பிறகு நம்ம போயிட்டு வந்த அந்த பெர்மிஷன் லெட்டரை வந்து பெர்மிட் பண்ணதையோ ஏதோ ஒரு அத்தாட்சி, நம்ம ஃப்ளைட்டில் போனால் ஃப்ளைட் டிக்கெட்டை அதை வந்து இந்து சமய அறநிலைத்துறை வெப்சைட்டில் நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு 500 பேருக்கு இந்த சப்சிடி கொடுக்குறாங்க. சப்போஸ் 500 பேருக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா அவங்களுடைய இயர்லி இன்கம், வருட வருமானத்தை பேஸ் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. கைலாஸ் மானசரோவர் யாத்திரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மானியம் கொடுக்குது. இப்போ நம்ம மலைக்கு கொஞ்சம் உயரத்துக்கு வந்துட்டோம். சைடில் ரிவர், ரோடு வந்து குறுகலாக இருக்குது. வெளியில் எட்டி பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ரொம்ப புழுதியாக வேறு இருக்குது. பட் இந்த டிரைவர்ஸ்லாம் அசால்ட்டாக தான் ஓட்டுறாங்க. இந்த இடத்த கடந்து போயிட்டால் ஓரளவு கொஞ்சம் நல்ல ரோடு இருக்குது. இந்த பயணத்தில் இப்படி ஒரு பயம் வந்தாலும் நடுவில் நடுவில் ஒரு தெம்பு வருது. ஏன்னா அங்கங்கே வில்லேஜஸ் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவை போகிறதுக்கு இப்படி பயப்படுறோம். அவங்க எப்போவுமே இதே ரூட்டில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதுனாலும் கீழே தான் வந்தாகணும். அப்போ அந்த மக்களை நினச்சிக்கிட்டு ஓகே இது சரியாக போயிடும், அடுத்து சரியாக அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தாட் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மேலே போகிற வர முக்திநாத் கோவில் வர முக்திநாத்துக்கிட்டேயும் ஏகப்பட்ட வீடுகள் வில்லேஜஸ் இருக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு டைம் போகிறதுக்கு ஏன் இவ்வளோ பயப்படணும் அப்படின்னு தோணுச்சு. வின்டர் சீசன் இங்கே ஃபுல்லாக ஸ்னோவாக தான் இருக்குமா. அப்போ இந்த டிசம்பர் ஜான்வரி மேலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கீழே கொஞ்சம் பேர் இறங்கிடுவாங்களாம். அந்த 2 மந்த்ஸ் வந்து இந்த கோவில் நட அடைச்சி தான் இருக்கும். -20 டிகிரிக்கு மேலே போயிருமா. இப்போ மேலே ரொம்ப டேஞ்சராக ஒரு இடத்துல வந்து ரோடு ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப குறுகலான ஒரு இடம், ரொம்ப வளைவான ஒரு இடம். அந்த இடத்த கடந்து இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்.
ஹாட் ஸ்ப்ரிங் அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் நேச்சுரல் ஹாட் ஸ்ப்ரிங், இங்கே வாட்டர் இருக்கக்கூடிய இடம்.
ஹாட் ஸ்ப்ரிங் வெந்நீர் ஊற்றுக்கள் அப்படின்னு சொல்கிறது. பூமியிலேருந்து வரும் பொழுதே வெந்நீர் ஊற்றாக தான் வரும். இங்கே குளிக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இவ்வளோ பெரிய ஹிமாலயாஸில் பூமியிலேருந்து வரும் பொழுதே சூடான ஒரு தண்ணி வர்றது வந்து ஃபிசிக்கலி ரொம்ப நல்லது. நம்ம பார்ப்போம் இங்கே வெந்நீர் ஊற்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. டிக்கெட் வந்து 150 பர் பர்சன். இங்கே எங்களோட வந்து யாரும் இறங்கலை. இப்படி ஒரு சூடான தண்ணியில் குளிக்கிறது வந்து ரியலி ஃபேண்டாஸ்டிக். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் வந்து மற்றவங்கெல்லாம் இங்கே டேக் பாத்து, நம்மளுக்கு டைம் இல்லை, நம்ம முக்திநாத் போகணும் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட்டு கை கால் முகம் மட்டும் கழுவணும். But really good. இந்த மாதிரி வெந்நீர் ஊற்றுக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குளிரான பிரதேசத்தில் நம்ம அதில் பாத் பண்ணுறது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. அதை நாங்கள் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி ஒரு வெந்நீர் ஊற்றுக்கள் இருக்குது. இது இயற்கையோட அதிசயம் தான் சொல்லணும். Super, really super.
ஓகே, இப்போ கண்டகி நதியிலிருந்து உள்ள அந்த ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மிக முக்கியமாக நேபாளத்துடைய மின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நீர் மின் நிலையம் இது.
முக்திநாத் 106வது திவ்ய தேசம். தமிழில் முக்தி அப்படின்னாலே மோட்சம் அப்படிங்கிறது பொருள். நான் இந்த முக்திநாத் யாத்திரை எப்போ சில பெரியவங்களை சந்திக்கும் போது நான் உயிரெலாம் எழுதி வச்சுட்டேன், மோட்சம் அடையிறதுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேங்கிற மாதிரிலாம் பேசுனாங்க. உண்மையில் அப்படி கிடையாது. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசிக்கிற அளவு மிக புண்ணியம் வாய்ந்தது இந்த முக்திநாத் விஷ்ணுவை தரிசிக்கிறது அப்படிங்கிற பொருள் தான் இந்த முக்திநாத் தரிசனத்துக்கு. முக்திநாத் யாத்திரைக்கு சீதேவி பூதேவி சமேதமாக விஷ்ணு நம்மளுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த அழகை பார்க்கறதே ஓராயிரம் கண்கள் வேண்டும். அப்பேற்பட்ட பாற்கடலுக்கு இணையாக பூலோகத்தில் இருக்கக்கூடிய மிக அருமையான திவ்ய தேசம் இது.
இப்போ நாங்கள் ஹாட் ஸ்ப்ரிங்ல குளிக்கல, கை கால் முகம்லாம் கழுவிட்டு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ மணி வந்து 2:45. டோர்ஸ் எல்லாம் ஓப்பன்ல தான் இருக்கு. நல்லா ஹாட்டா தான் இருக்கு. நம்ம இப்போ சர்டன் ஹைட்ல இருக்கிறோம், பட் லேசா கூட குளிரல, ஒரு மாதிரி ஹீட்டா தான் ஃபீல் ஆகுது. முக்திநாத் போறதுக்கு நம்மளுக்கு தேவையான வெதர் வந்து ஓகே தான். கண்டகி நதி கீழே ஓடிக்கிட்டு இருக்குது. அங்க வந்து டிராபிக் ஜாம் ஆயிருக்குது. அதை கிளியர் பண்ண பிறகு நம்ம வண்டி எடுப்போம்னு சொல்லிட்டு வண்டி வந்து இங்க நிப்பாட்டி இருக்கிறாரு. ஒரு முக்கா பங்கு தூரம் வந்துட்டோம் முக்திநாத்துக்கு. ரொம்ப டயர்டு தெரியல. மேபி இது கூட நல்லா தான் இருக்கு.
இது ஆன் the வே மிக உயரத்துலேருந்து விழக்கூடிய ஒரு ஃபால்ஸு. எல்லாரும் வண்டியை நிப்பாட்டி அந்த ஃபால்ஸு கிட்ட வர போகலாம்.
எங்க இருந்து உற்பத்தியாகி வருது பாருங்க, மேல இருந்து.
ஒரு சிலர் குளிக்கவும் செய்கிறாங்க, கீழே வர தண்ணி வருது.
முன்னாடி நம்ம இப்ப நின்னுகிட்டு இருக்கிறோம். பயங்கரமா இந்த இடம் காத்தடிக்குது, தூசியோட சேர்ந்து காத்து வருது. இருந்தாலுமே நல்லா இருக்கு. இந்த அட்மாஸ்பியரே வந்து நல்லா இருக்கு.
Jharna means falls.
வண்டிக்குள்ள இருக்கிறவங்களே ரொம்ப பயந்து சில இடங்கள்ல சவுண்டு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லி பயந்த இந்த இடம். இந்த இடத்து மட்டும் கொஞ்சம் ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம் இந்த முக்திநாத் போகிறதுல. அதை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம்.
கொஞ்சம் இடங்கள் தான் அப்படி இருக்குது.
இங்கே அந்த பெர்மிட்டை வந்து காமிக்க போயிருக்கிறார் நம்ம டிரைவர்.
அதுக்கு பிறகு நார்மலாக இருக்குது. இப்போ நம்ம செக் போஸ்ட்டுக்கு வந்திருக்கிறோம். நம்ம வாங்கியிருக்க பெர்மிட்டை செக் பண்ணிவிட்டு நம்மளை உள்ளே விட்றாங்க. இப்போ ஈவினிங் 5 o'clock ஆயிடுச்சு. டீ குடிக்கிறதுக்காக நம்ம ரோட்டோரத்தில் இருக்க கடையில் வண்டியை நிப்பாட்டியிருக்கோம்.
திறந்து விட்டுருக்குறாரு.
மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து எல்லாரும் ஸ்வெட்ரு போட்டுக்கிட்டோம். இங்கே வந்து ஹீட் ஆகுது போலுக்கு வண்டி, அதனால கொஞ்சம் நிப்பாட்டி டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பேண்ட்டை வந்து திறந்து விட்டுருக்குறாங்க அந்த கொஞ்சம் ஹீட் இறங்குறதுக்கு. இந்த ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல நல்ல ஒரு பறந்து விரிஞ்ச அந்த ரிவர் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ட்ரெயின் ஃப்ளைட் கேன்சல். அடுத்து இப்போ வந்து ஓரளவு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. Is this rainy season or not? No, this is summer rain. இது ரெய்னி சீசனே கிடையாது, நம்ம வரும்பொழுது மழை பெய்யுது.
இப்போ நாங்கள் ஒரு மெயின் ரூட்டில் வந்துட்டு இருந்தோம். அந்த ரோட்டில் வந்து வேலை நடக்குன்ட்டு டைவர்ட் பண்ணி விட்டாங்க. அது அந்த கண்டகி ரிவர் ஓடக்கூடிய அந்த பாதை, நடுவில் ரிவர் ஓடுது, சைடில் அந்த பாதை வழியாக எப்படியோ காடு மேடெல்லாம் ஏறி இறங்கி அந்த ரோடை பிடிச்சோம். இப்போ நல்லா தண்ணி போய்கிட்டு இருக்கு. இதை கிராஸ் பண்ணி அடுத்து ஒரு மணல் மேலே ஏறுவோம். ஜல்லியில் ஏறி அதுக்கு பிறகு ரூட்டை பிடிக்கிறதுக்காக நம்ம இப்போ தண்ணிக்குள்ளே போகுது.
లేదు లేదు, తెలుసు తెలుసు. నీళ్ళని తీసుకెళ్ళిపోతున్నారు జనం.
అది మీరు కాళ్ళు కడుక్కొని అన్నారు కదా, ఆయన టైర్లు కడుక్కున్నారు.
கொஞ்சம் வயதானவங்க ஃப்ளைட்டில் மட்டும் வர்றதுதான் நல்லது. ஏன்னா ஜீப்பு வந்து அப்படி இப்படி ரொம்பவே ஆடுது. நம்மளுக்கு பாடி பெயின், கொஞ்சம் பேக் பெயின் இருக்கிறவங்களுக்குலாம் கூட கொஞ்சம் வரத்தான் செய்யும். இன்னும் 2 or 3 இயர்ஸில் இந்த டோட்டல் ரோடு ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா போக்ரா டு ஜோம்சமே நல்ல ஒரு ஜேர்னியாக தான் இருக்கும்.
வித்தியாசமாக இருக்குது. இந்த கீழே தண்ணி ஓடி வந்துகிட்டு இருக்கு, அதுக்குள்ளோடி தான் நம்ம ஜீப் போய்கிட்டு இருக்கு. தண்ணி ஜீப்புக்குள்ளோடி தான் போகுது.
ஆனால் ஜேர்னி ஃபுல்லாக பயங்கர த்ரில்லாக தான் இருந்துச்சு.
மேல இருந்து
గవర్నమెంట్ 200 కిలోమీటర్లు చేస్తే.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஜோம்சம் கிட்ட வந்துட்டோம். காடு மேடெல்லாம் கடந்து நம்ம வந்துட்டோம்.
கடவுளை தேடி ஒரு நீண்ட பயணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்திருக்கிறோம். பட் நான் எதிர்பார்த்த மாதிரி டயர்டாவோ ரொம்ப ட்ரீடியஸ் ஜேர்னியாவோ இல்லை. This is one type of enjoyment ஜேர்னியாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இதுவும் நம்ம பார்க்கணும். கடவுளுடைய படைப்பில் என்டர்லி டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ஸு. ஒரு இடங்கள் பார்த்திங்கன்னா மலைகள் வேறு மாதிரி இருக்குது. இங்கே ஃபுல்லாக இந்த ஹிமாலயாஸ் மலைகள்லாம் சின்ன சின்ன குன்றுகள், பள்ளத்தாக்குகள், அங்கிருந்து ஓடி வரக்கூடிய நீர். So something difference from each and every place is different. So இந்த பயணம் வந்து really enjoyable, not tedious and not hard. இந்த கண்டகி, காளி கண்டகியில் கிடைக்கக்கூடிய இந்த சாலிகிராம கற்கள், மிக புனிதமான இந்த இடம், இந்த ஹிமாலயாஸ் ரியலி என்ஜாயபிள்.
அதுக்கு பிறகு ஜோம்சம் போய் நாங்கள் ரீச் ஆகி ரூமில் ஸ்டே பண்ணி மறுநாள் காலையில் முக்திநாத் போனோம். முக்திநாத்துமே மிக ஒரு கடினமான பயணம்தான். அந்த ஜோம்சம்லேருந்து முக்திநாத் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 20 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு பிறகு 2 கிலோமீட்டர் நம்ம மேலே ஏறணும். ரொம்ப ஒரு கஷ்டமான அந்த முக்திநாத் பயணத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.